இனி வரும் மழை பனிக்காலங்களில் அடிக்கடி எல்லோருக்கும் தொண்டை கட்டிக்கொள்ளும். சுவாச பாதையில் அழற்சி ஏற்பட்டு குத்தி குத்தி இருமல் வரும், நெஞ்சில் சளி கட்டிக்கொள்ளும், மிகவும் அவதிப்படுவார்கள். இதற்கு ஆங்கில மருந்து எடுத்து உடம்பை கெடுத்து கொள்வதற்கு பதில் ஆடாத்தோடை இலை இதுதான். ஆடாத்தோடையின் மகத்துவத்தை பற்றி சொல்கிறேன். இது ஆடாத்தோடையும் குறுமிளகும் இருந்தால் பாடாத வாயும் பாடும் என்று சொல்வார்கள். இரண்டு ஆடாத்தோடை இலைகளை பிய்த்து போட்டு மிளகுத்தூள், அதிமதுரம், பனங்கற்கண்டு எல்லாம் சேர்த்து கொதிக்க வையுங்கள். நன்கு கொதிக்க வையுங்கள். பாதியாக வற்றியவுடன் எடுத்து முடிந்தால் குடிக்கலாம். குடித்தால் சுவாசப்பாதை அழற்சி நீங்கி சளியும் குறையும். இந்த கசப்பு குடிக்க முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் கொப்பளித்து துப்புங்கள். டான்சில் சரியாகிவிடும், தொண்டைக்கட்டு சரியாகிவிடும். நன்றி.